ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பன்றியோட உடம்பு யானை மாதிரி தும்பிக்கை, வரிக்குதிரை கால், இப்படி எல்லாம் கலந்த ஒரு கலவையான ஒரு உயிரினத்தை பற்றி பார்ப்போம். இது பேர் மலையான் தாபீர். இது தென் அமெரிக்கா மற்றும் மத்திய அமெரிக்காவில் அதிகமாக காணப்படுதான். இந்த உயிரினம் இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இருக்கான். ஆனால் இது இப்போ அழியிற நிலைமையில இருக்கு. இதோட இறைச்சிக்காகவும் இதோட தோலுக்காகவும் இது அதிகமாக வேட்டையாடப்படுதான். இந்த ஒரு தபீர் தாய்லாந்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டாலருக்கு விற்கப்படுதான். அடுத்த ஆச்சரியமான தகவல் என்னன்னா இதோட மூக்கு. இதோட மூக்கை இது கை மாதிரி யூஸ் பண்ணுமா. எப்படின்னா மரத்துல இருந்து பழத்தை பிடுங்கிறதுக்கும் தரையில இருந்து இலைகளை பிச்சு எடுக்கிறதுக்கும் இந்த மூக்கை யூஸ் பண்ணுமா. கிட்டத்தட்ட இது ஒரு கை மாதிரியே யூஸ் பண்ணுமா. இது தன் தலையை அசைக்காமையே கிட்டத்தட்ட முப்பது சென்டிமீட்டருக்கு மூக்கு அசைக்குமா. அடுத்த ஆச்சரியமான தகவல்னா இது ஒரு சிறந்த நீச்சல் வீரரா. இதால மணிக்கு கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல நீந்த முடியுமா. அது மட்டும் இல்லாம இதால தண்ணிக்கு அடியிலேயே பல மணி நேரம் மூழ்கி இருக்க முடியுமா. இதுக்கு ஏதாச்சும் ஆபத்துன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி தண்ணிக்குள்ள வந்து மூழ்கிக்கிறோமா. அப்படியும் ஒரு சில சமயம் இதுக்கு ஆக்சிஜன் தேவைப்பட்டுச்சுன்னா இதோட மூக்கை மட்டும் வெளியே நீட்டி பல மணி நேரம் இதால தண்ணிக்குள்ள இருக்க முடியுமா. உங்களுக்கு வேற ஏதாச்சும் உயிரினங்களை பத்தி வீடியோ போடணுமா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு கபீர் கிட்டத்தட்ட எட்டு அடி நீளமும் அதிகபட்சமா முன்னூத்தி இருபது கிலோ எடை வரைக்கும் இருக்குமா. அடுத்த ஆச்சரியமான தகவல் என்ன, இதோட தோல். இதோட தோல் ரொம்ப ரொம்ப கடினமானதான். இந்த பெரிய மிருகங்கள் இதை கடிச்சா அவ்வளவு சீக்கிரம் அந்த கடி இறங்காதான். இதாலே இது வேட்டையாடுறது அதிகமாக தடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இதோட பற்கள் ரொம்ப கூர்மையா இருக்குமா. இதோட தாடைகள் ரொம்ப வலுவா இருக்குமா. இதுக்கு ஆபத்துன்னு தோணுச்சுன்னா இதோட கடி ரொம்ப பயங்கரமா இருக்குமா. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நரியோட கடிக்கு ஈக்குவலா இருக்குமா இதோட கடி. அந்த அளவுக்கு இதோட பற்கள் கூர்மையானது. இது கிட்டத்தட்ட பதினெட்டு மாசம் கர்ப்பமா இருக்குமா. பிறந்த ஒரு குட்டி கிட்டத்தட்ட ஏழு கிலோ வரைக்கும் எடை இருக்குமா. இன்னொரு ஆச்சரியமான தகவல்னா இது தூங்கும்போது மனிதர்கள் மேலேயே கொரட்டை விடுமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.